உங்கள் அண்ணன் கண்ணாபுரம்னு சண்டை போட ஆரம்பிச்சிட்டாரு. பணம் இல்லையே, புள்ளைய எப்படி காப்பாற்ற போகிறோன்னு தெரியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் புள்ள கிடச்சிட்டான்னு உங்கள்கிட்ட இருந்து எனக்கு ஃபோன் வந்துச்சு. நான் கிளம்பி உடனே வந்துட்டேன். அங்கே இன்னும் பிரச்சனை போயிட்டு தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
பாவங்க, புஷ்பாத்தையும் பெரியசுட மாமாவும் அண்ணே தாளிச்சு எடுத்துருவாருங்க.
சரி, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நான் கிளம்பிட்டு அப்புறமா வரேன்.
அண்ணே சாப்பிட்டுட்டு போனே.
நான் வரேன், நான் மலரோட ஒரு நாள் வந்து சாப்பிட்றேன். சரி, நான் கிளம்புறேன், வரேன். தம்பியை பாத்துக்கங்க.
சரிங்க மச்சான், வாங்க மச்சான்.
ஆ அத்தா,
சுமதி, நீ இப்ப எங்க இருக்க?
ரோட்ல போயிட்டு இருக்கேன் தா, வீட்டுக்கிட்ட வந்துட்டேன்.
முதல்ல அந்த பணத்தை வீட்டை கொண்டு போய் வை.
என்னத்தா, எதுக்கு இவ்வளவு பதட்டமா சொல்றீங்க?
நான் தான் சொன்னேன் அந்த பணத்தை ஏன் எடுத்தேன்னு. இப்ப பாரு, அந்த பணத்தை காணோம்னு பிரசாத் இங்க பிரச்சனை பண்ணி சத்தம் போட்டு இருக்காரு. அத்தை மாமன் தான் பிடிச்சி திட்டிட்டு இருக்காராம். முதல்ல பணத்தை கொண்டு போய் வை.
வேற வழி இல்லாம தான் நான் எடுத்தேன். சரியத்தா, நான் போனோடனே அந்த பணத்தை எடுத்த இடத்துல வச்சிடுறேன்.
முதல்ல நான் சொன்ன மாதிரி பணத்தை எடுத்த இடத்துல கொண்டு போய் வைக்காத. பணத்தை நீ எந்த ரேக்ல இருந்து எடுத்தியோ அதுக்கு மேலேயோ கீழேயோ மறைச்சு வை. அதுக்கப்புறம் பணம் இங்கதான் இருக்குங்கிறத நேரடியா இல்லாம மறைமுகமா எல்லாருக்கும் தெரியப்படுத்து.
சரிதா.
சரி, வேற எதுனாலும் எனக்கு ஃபோன் பண்ணு, வச்சுறேன்.
சுமதி, உன் அத்தான் கொடுத்து வச்சிருந்த பணத்தை நான் பீரோல வச்சிருந்தேன், நீ அதை பாத்தியா?
அதையேம்மா நான் பார்க்க போறேன்? அத பத்தி ஏன் கிட்ட கேக்குற?
அந்த பணத்துல 3 லட்சம் ரூபாய் காணோண்டி.
என்ன பணத்தை காணுமா? என்னம்மா சொல்ற?
ஆமாண்டி, அந்த பணத்தை காணோம். அதுதான் நீ ஏதாவது பாத்தியான்னு கேட்ட.
ஏமா, நான் அந்த பீரோவே புழங்குறது இல்ல, எனக்கு அங்க வேலையே இல்ல, அப்புறம் நான் எப்படிமா பாப்பேன்?
எங்க போச்சுன்னே தெரியலடி.
அம்மா, நீ கை மருதி கால் மருதி எங்கேயாவது வச்சிருப்பமா?
இல்லையே, எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. நான் பணத்தை வாங்கி பீரோல தான் வச்சேன். அந்த பணத்தை நான் அதுக்கப்புறம் பார்க்கவே இல்லையே. இப்ப நான் அந்த பணத்தை எங்க போய் தேடுவேன், என்ன பண்ண போறேன்னு தெரியலையே.
சுமதி, ஆனா அந்த 5 லட்சம் ரூபாய் பணத்துல 2 லட்சம் ரூபாய் இருக்கே, மிச்சம் 3 லட்சம் ரூபாய காணோம்னா அது எப்படி?
மா, நீ எண்ணி பாக்குற அதுதுன்னு எங்கேயாவது எடுத்திருப்ப. அந்த நேரம்னு பார்த்து அடுப்புல பால் கொதிக்குதுன்னு உனக்கு ஞாபகம் வந்திருக்கும். கை கிடைச்ச இடத்துல பணத்தை வச்சுட்டு அடுப்படிக்கு ஓடி இருப்ப. அப்புறம் பணத்தை வச்சதே நீ மறந்துருப்பமா. இதான் நடந்திருக்கும். நீ எதுக்கும் பீரோல போய் நல்லா தேடி பாரேன். எங்கேயும் போகாதுமா, அது பீரோல தான் இருக்கும்.
இல்லடி, அது இல்லடி, நான் நல்லா தேடி பார்த்தனே. 2 தடவைக்கு 4 தடவை தேடி பார்த்தனே, பணத்தை அங்க காணோண்டி.
புஷ்பா, எனக்கு என்ன சந்தேகம்னா, நம்ம புத்திர சிகாமணி சம்பந்தம் இந்த பணத்துல கை வச்சிருப்பானோ?
சும்மா இருங்கப்பா, அண்ணன் எப்ப அந்த பணத்தை திருடணும்?
அட ஏமா நீ, அவன் என்னோ யோகி சிகாமணி மாதிரி அவனுக்கு வக்காலத்து வாங்கி பேசிட்டு இருக்க. அவன் ஒரு திருட்டு பையமா. நான் வீட்டில் இருக்கும்போதே எனக்கு தெரியாம நான் வச்சிருந்த 25,000 பணம், என் ஏடிஎம் கார்டு எல்லாத்தையும் அடிச்சிட்டு போனோமா. அவன் சொல்லாம கொள்ளாம வீட்டு விட்டு போய் அந்த காசுல தான் தேனிலவே கொண்டாடிட்டு வந்தான் களவாணி பையன். இப்பயும் அவன் ஆளை காணோம் பாரு, அவன் பொண்டாட்டியும் காணோம். காசு அடிச்சுக்கிட்டு அவன் பொண்டாட்டியும் கூட்டிக்கிட்டு எங்கேயா டூருக்கு போயிருப்பான். அவங்க ரெண்டு பேரோட செல் நம்பருக்கு ட்ரை பண்ணலான்னா லைனே கிடைக்க மாட்டேங்குது.
அப்பா, தேவையில்லாம அண்ணன் மேல பழிய போடுறீங்க. பீரோல தேடி பாருங்கன்னு சொல்றேன், அதை விட்டுட்டு அவன் எடுத்திருப்பானா இவன் எடுத்திருப்பானான்னு ரெண்டு பேரும் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கீங்க.
அட போம்மா, வீட்டில் சகல இடத்துலையும் தேடி பார்த்துட்டோம், எங்கேயும் பணத்தை காணோம். இந்த மாதிரி மகனை பெற்றதுக்கு ஒரு அம்மி குளவியை பெற்றிருக்கலாம்.
ஏங்க அவனை திட்டுறது இருக்கட்டும், இப்ப பணம் போச்சே.
போச்சு புஷ்பா, அவ்வளோதான். இனிமே என்ன பண்ண முடியும்? மாப்பிள்ளை வேற பிரச்சனை பண்றாருன்னு மகா ஃபோன் பண்ணி சத்தம் போடுது.
என்னங்க அவர் என்னங்க என்னமோ நம்மளே பணத்தை திருடி அவரை நம்ம ஏமாத்துற மாதிரில பேசிட்டு இருக்காரு.
அப்படிதான் புஷ்பா பேசுவாரு, அவரை பத்தி நமக்கு தெரியாதா? மகாவுக்காக பார்க்க வேண்டியது இருக்கு.
சரி, இப்ப மகா என்னதான் சொல்றா?
உடனடியா பேங்க்ல இருந்து பணத்தை எடுத்து கொடுத்து உங்க மாப்பிள்ளை கணக்கை முடிங்கன்னு சொல்றா. நான் பேங்க்கு போய் பணத்தை எடுத்துட்டு வந்துடுறேன், நீ போய் அந்த செக் புக்கையும் பாஸ்புக்கையும் எடுத்துட்டு வா போ.
சரிங்க,
அம்மா, நல்லா தேடி பாத்தியாமா?
நல்லா தேடி பார்த்தேன்டி. இதோ இங்க கூட தேடி பார்த்தாச்சு, என் புடவைக்கு கீழே கூட தேடி பார்த்துட்டேன், இதோ இங்கேயும் பார்த்துட்டேன், இதோ இங்க.
என்னங்க என்னங்க இங்க வாங்க, பணம் இருக்குங்க.
என்னது பணம் இருக்கா?
தோ.
அம்மா, நான் தான் சொன்னல பணம் இங்கதான் இருக்கும், நல்லா தேடி பாருங்கன்னு. சொன்னா கேட்கல. வைக்கிறத ஒரு இடத்துல வச்சுட்டு நீங்க ஒரு இடத்துல தேடினா எப்படி கிடைக்கும்? அதுக்குள்ள தேவையில்லாம அண்ணனை திருடன் ஆக்கிட்டீங்க.
ஆனா நான் இந்த இடத்துல பணத்தை வைக்கலடி.
நீ வைக்காம வேற எப்படி வந்துச்சு? தானா கால் முளைச்சு வந்துச்சா?
இல்லடி, நிச்சயமா நான் வைக்கல. நான் வைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்ல. என்னமோ நடந்திருக்கு, எனக்கு ஞாபகம் இருக்கு.
புஷ்பா, என்ன எளவு வேணாலும் நடந்திருக்கட்டும், பணம் இருக்குல்ல, அதுவே பெரிய விஷயம். ஆமா புஷ்பா, முதல்ல பணத்தை எடுத்துட்டு போய் மாப்பிள்ளை கையில கொடுத்துட்டு வந்துருவோம். இல்லைன்னா மாப்பிள்ளை நச்சு நச்சுன்னு மகா உசுறு எடுத்துருவாரு.
இல்லங்க, நான் அங்க வரல.
ஏன் வரலங்கிற?
இல்ல, தேவையில்லாம ஏதாவது பேசுவாரு. எதுக்கு நான் வரல, நீங்களே போய் கொடுத்துட்டு வாங்க.
சரி விடு, எதுக்கு ரெண்டு பேரும் போய் திட்டு வாங்கணும்? நான் ஒத்தையில போய் மொத்தமா திட்டு வாங்கிட்டு வந்துடுறேன். இரு, போயிட்டு வந்துடுறேன்.
சரிங்க.
இது தெய்வீக மலை மோதும் பிருந்தாவனம்.
சார் ஒரு நிமிஷம்,
என்ன குகன், வழிப்பறி கொள்ளக்காரங்க மாதிரி திடீர்னு வழிமறிக்கிறீங்க?
உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் சார்.
கொஞ்சம் என்ன பேசுறது, நிறையவே பேசலாமே. நிறைய பேசணும்னாக்க வீட்டுக்கோ இல்ல கடைக்கோ வந்திருந்தா உட்காந்து சாவாசம் பேசிக்கலாம்ல.
சாவகாசமா உட்காந்து பேசுற அளவுக்கு இப்ப எனக்கு பொறுமையும் இல்ல, அதுக்கு நேரமும் இல்ல.
என்ன ஏதோ டென்ஷனா இருக்கிற மாதிரி இருக்கு, எதுவும் பிரச்சனையா?
எனக்கு இன்னும் 2 நாள்ல கல்யாணம் ஏற்பாடு பண்றேன்னு அப்ப சொல்றாரு, அதான் பிரச்சனையே.
என்னது 2 நாள்ல கல்யாணமா? என்ன திடீர்னு?
அப்படி ஒரு சூழ்நிலைய உங்க பிரசாத் அண்ணனும் அவரோட எடுபடி சுப்புவும் தான் உருவாக்கி விட்டாங்க.
என்னது அண்ணன் பண்ணாரா? அவர் தான் நிச்சயதார்த்தத்திலிருந்து உங்க விஷயத்துல இருந்து விலகி இருக்கார்ல.
விலகிட்ட மாதிரி நடிச்சிருக்காரு. ஆனா அவரோட மனசுல என் மேல இருந்த கோபமும் பழி உணர்ச்சி மாறவே இல்லை.
இங்க பாருங்க, என்ன நடந்துச்சுன்னு சொல்லாம இப்படி மொட்டையா அண்ணனை பத்தி குறை சொன்னீங்கன்னாக்க ஒண்ணுமே புரியல. என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க.
உங்க அண்ணன் ஆளை வச்சு நான் கடத்தி கார்ல வச்சு நான் அடிச்சு நட்டனொரு ரோட்ல என்னை உருட்டி விட்டு போறதுக்கு ஏற்பாடு பண்ணாரு சார். உங்க அண்ணனோட ஏற்பாடை செயல்படுத்தினது உங்க அண்ணனோட கைத்தடி சுபு.
இல்ல குகன், அண்ணன் இப்படி எல்லாம் பண்ணிருக்க மாட்டாரு.
என்னங்க நீங்க அடி வாங்கின நான் சொல்றேன், நீங்க இல்லன்னு சொல்றீங்க.
இல்ல குகன், நான் நிச்சயமா சொல்றேன், அண்ணன் கோவப்பட மாட்டாருனோ இல்ல உங்க காதல ஏத்துக்கிட்டாருனோ நான் சொல்லல. ஆனா ஆள் வச்சு அடிக்கிற அளவுக்கு சின்ன புத்திலாம் அவர் கிடையாது. நீங்க சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஏதோ தப்பு நடந்திருக்குன்னு தான் தோணுது.
இங்க பாருங்க சார், அடிச்சது உங்க அண்ணன் தான் நிரூபிக்கிறதுக்காக நான் இங்க வரல. அடிச்சா அடிச்சுட்டு போட்டோன்னு இதுக்கு முன்னாடி பொறுத்து இருந்தா மாதிரி இந்த முறையும் பொறுத்து போக நான் தயாரா தான் இருக்கேன். ஆனா எங்க அப்பா தயாரா இல்ல. இந்த குடும்பத்தை விட்டு நாம முழுசா விலகுற வரைக்கும் நமக்கு அடி விழுந்துட்டே தான் இருக்கும்னு அவர் நினைச்சிட்டு இருக்காரு. அதனால உடனே எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சு இந்த குடும்பத்தோட சந்தேக பார்வையில இருந்து என்னை விலக்கி வைக்கணும் அவர் விரும்புறாரு சார். அதோட விளைவு தான் இன்னும் 2 நாள்ல எனக்கு கல்யாணத்துக்கு பொண்ணு பார்த்திருக்காங்க.
என்ன குகன், என்ன? நான் வேணா உங்க அப்பாட்ட பேசட்டுமா?
எதுக்குங்க பேசி அவரை சமாதானம் பண்ணிடுவீங்களா? நல்லா யோசிச்சு பாருங்க சார். இந்த மாதிரி அடிதடி பிரச்சனை எதுவுமே இல்லாதப்ப நீங்க வந்து பேசுனீங்க, அதுக்கு அவர் ஒத்துக்க மாட்டுறாரு. இப்ப என்ன அடிச்சு போட்டதுக்கு அப்புறம் வந்து பேசினா அவர் ஒத்துப்பாரா? அதெல்லாம் நடக்காதுங்க.
குகன், இப்ப என்ன பண்ணா சரியாகும்னு சொல்லுங்க, அதுக்கு நான் ஏற்பாடு பண்றேன்.
கல்யாணம் பண்ணா சரியா வரும் சார். ராகினியை கல்யாணம் பண்ணாலும் சரியா வரும், இல்ல எங்க அப்பா பார்த்து வச்சுக்கிற வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணாலும் சரியா வரும்.
என்ன குகன், என்ன பேசுறீங்க? இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணா சரியா வரும்னா அதை பத்தி பேசிதான் உங்கள்கிட்ட யோசனை கேட்டுட்டு இருக்கேனா?
சார், நான் யோசனையெல்லாம் சொல்லல, என் முன்னாடி இருக்கிற ரெண்டு ஆப்ஷனை தான் சார் சொல்றேன். அந்த ரெண்டு ஆப்ஷன்ல எனக்கு பிடிச்ச மொதல் ஆப்ஷன் ராகினியை கல்யாணம் பண்ணி இந்த பிரச்சனையை ஏற கட்டுறது. எங்க அப்பாவுக்கு பிடிச்ச ஆப்ஷன் அவர் பார்த்து வச்சுக்கிற பொண்ணை கல்யாணம் பண்ணி அந்த பிரச்சனையை ஏற கட்டுறது. இதுல உங்களோட ஆப்ஷனை நீங்க தான் சார் சொல்லணும்.
குகன், நீங்க ராகினியை கல்யாணம் பண்ணிக்கணும், உங்களோட காதல் கை கூடணுங்கிறதா என்னோட விருப்பம். ஆனா இது ரெண்டு வீட்டோட சம்மதத்தோட நடக்கும்போதுதான் உங்க வாழ்க்கை ஸ்மூத்தா இருக்கும். அதனாலதான் உங்க வீட்டுல நீங்க சம்மதத்தை வாங்குங்கன்னு திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன்.
சார், இனிமேல் அது நடக்கவே நடக்காது சார். அடுத்து என்ன பண்ணணும் சொல்லுங்க
குகன், அப்படிலாம் நீங்க டக்குன்னு நம்பிக்கை இழந்துட வேணாம்.
சார். நான் நம்பிக்கையே இல்லைன்னு சொல்றேன், அப்ப எங்க சார் இழக்கிறது? நம்பிக்கை இருந்தா சார் இழக்க முடியும். சார், எங்க வீட்டுல சம்மதிச்சு தான் இந்த கல்யாணம் நடக்கணும்னா அது நடக்கவே நடக்காது சார். நிச்சயதார்த்தம் நின்ன நாள்ல இருந்து உங்ககிட்ட சொல்லிட்டே இருக்கிறேன், நீங்க தான் கேட்கறதே இல்ல. பொறுமையா இரு பொறுமையா இருன்னு சொல்றீங்க. எருமை மாதிரி சொர்ண மறுத்து போற அளவுக்கு பொறுமையா இருந்துட்டேன். நீங்க எதிர்பார்த்த அதிசயம் இங்க நடக்கவே இல்ல, இனிமேல் நடக்க போறதும் இல்ல. அப்படி நடக்கிற மாதிரி ஏதாச்சும் சின்ன விஷயம் ஏற்பட்டா கூட அது உங்க அண்ணன் பிரசாத் அடிச்சு காலி பண்ணிட்டு போயிறாரு. அதனால நான் உங்க சம்மதத்தோடயோ இல்ல உங்க சம்மதம் இல்லைனாலும் நான் ராகினியை கல்யாணம் பண்ணிக்கிறது ஒண்ணுதான் சார். இதுக்கு சிக்கலே இல்லாத தீர்வுக்கு ஒரே ஒரு வழி.
இல்ல குகன், அது சரியா வராது. கொஞ்சம் பொறுமையா இருங்க, வேற வழி என்ன இருக்குன்னு யோசிச்சு பார்க்கலாம்.
இல்ல சார், ஒண்ணு ராகினி அல்லது எங்க அப்பா பார்த்து வச்சுக்கிற வேற ஒரு பொண்ணு, இந்த ரெண்டு தான் ஆப்ஷன். இதை விட்டா மூணாவது ஒரு ஆப்ஷன் இருக்கு சார்.
அது என்னன்னு சொல்லுங்க, அதை நடத்துறதுக்கான முயற்சி பண்ணுவோம்.
நான் தற்கொலை பண்ணிட்டு சாவணும் சார்.
என்ன குகன் இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க?
ஒரு பொண்ணுக்காக கேனத்தனமா காத்திருந்து காதலிச்சதுக்கான பலனும் கிடைக்காம, காத்திருந்ததுக்கான பலனும் கிடைக்காம யாரோ ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழ்நாள் முழுக்க சோத்துக்கு பதில் அவமானத்தை திங்கிறத விட வாழாம செத்து போயிறது மேலு சார். எங்க அப்பாவுக்கு புத்தி வரும், எங்க வீட்டு ஆளுங்க சம்மதத்தை கேட்காம காத்துட்டு இருக்கிற உங்களுக்கும் புத்தி வரும். அடிக்கிறதுக்கு ஆள் இல்லாம அந்த பிரசாத்தும் அமைதியா இருப்பாரு. தீராத பிரச்சனை எல்லாம் தீர்ந்து போயிடும் சார்.
புத்தி எட்டத்தனமா பேசாதீங்க குகன். சாவுங்கிறது ஒரு தீர்வே கிடையாது.
வாழ்றதுதான் தீர்வுன்னு எனக்கு புரியுது சார். ஆனா அதை என் விருப்பத்துக்காக நான் வாழணுமே தவிர மத்தவங்க விருப்பத்துக்காக நான் வாழ முடியாது சார். அதை விட என் விருப்பத்துக்காக நான் செத்துடலாம் சார். இங்க பாருங்க சார், இந்த 2 நாள் தான் எனக்கு டைம். அதுக்குள்ள ஒன்னு ராகினிக்கும் எனக்கும் கல்யாணம் நடக்கணும், இல்லைன்னா நான் சாகணும் சார். அவ்வளவுதான். வரேன் சார்.
சக்கரை கம்மியா போட்டு நீ வாட்டி டீ தூள் இப்படி அள்ளி போட்டிருக்க, கசக்குது. வாயா வள்ளலே, உலகத்திலேயே அடுத்தவங்க காசுல வள்ளல் பட்டம் வாங்குற ஒரே ஆள் நீதாயா.
டேய், அதை ஒன்ன மாதிரி இருக்கிறவன் சொல்லக்கூடாது. அடுத்தவங்க அசல ஓசில உட்காந்துட்டு பொண்டாட்டியோட சாப்பிட்டுட்டு இருக்கல, அதை நீ சொல்லக்கூடாது. சொரணம் உள்ளவன் சொல்லணும். ஏதோ மாப்பிள்ளை முகத்துக்காக உன்னை வீட்டுல உட்கார வச்சு சோறு போட்டேன் பாரு, போடாங் என்ன சொல்லும்டா.
இவர் சோறு ஓட்டு கிழிச்சாரு. நம்ம மாப்பிள்ளை காசுல உட்காந்து சாப்பிட்டா அவனே கோவப்படாதப்ப இவனுக்கே முட்டு கோவம் வருது.
மகா மகா
வா.
அப்பா, பணத்தை கொண்டு வந்தீங்களா?
கொண்டு வந்துட்டோமா.
இப்ப எப்படி பணம் வந்துச்சு?
பீரோவுக்குள்ளதான் இருந்தது மாப்பிள்ள.
அது எப்படிங்க, நான் இருக்கும்போது பீரோல தேடினப்ப கிடைக்காத பணம் நான் வந்ததுக்கு அப்புறம் பீரோல அந்த பணம் தானா வந்துச்சுங்களா?
இல்ல, வச்ச இடத்துல தேடி பார்த்தோம், அதே பீரோல இன்னொரு இடத்துல இருந்துச்சு மாப்பிள்ள.
அது எப்படிங்க, நீங்க யாருமே கை வைக்காம 5 லட்ச ரூபாயில 3 லட்ச ரூபாய் மட்டும் எப்படி தனியா போச்சு? என்ன பணம் தனி கொடுத்தான போச்சுங்களா?
இல்ல மாப்பிள்ள, கை தவறுதெல்லாம் ஏதோ.
முதல்ல இந்த கதை சொல்றதெல்லாம் நிறுத்துங்க. செஞ்ச தப்ப முதல்ல ஒத்துக்குங்க. அவசரத்துக்கு பணம் எடுத்துட்ட மாப்பில, வேற ஒரு சோர்ஸ்ல பணத்தை புரட்டி கொண்டு வந்திருக்கேன் இந்தாங்கன்னு சொல்லுங்க. அதை விட்டுட்டு பாதி பணம் இங்க இருந்துச்சு மீதி பணம் அங்க இருந்துச்சுன்னு புருடா விட்டுட்டு இருக்கீங்க. பணத்துக்கு என்ன காலா இருக்கு தவி தவி வேற இடத்துக்கு போறதுக்கு?
இல்ல மாப்பிள்ள, இந்த பணத்தை நாங்க எடுத்திருந்தோம்னா அதை ஒத்துக்கிறத பத்தியோ அந்த பணத்துல கை வச்சதுக்காக உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறத பத்தியோ எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் கிடையாது. நாங்க தான் பணம் எடுக்கலையே,
மறுபடியும் பாத்தீங்களா? சரி விடுங்க. அப்படியே விஷயத்தை நீங்க அமுக்கலான்னு பாத்தீங்க. நான் வந்து கேட்டதுனால விஷயம் வெளியில தெரிஞ்சது. இப்ப உங்க மக வேற சீறிட்டு இருக்கா. இத பொறுக்க முடியாம பேங்க்ல இருந்து பணத்தை எடுத்துட்டு வந்து என்கிட்ட குடுக்குறீங்க. எல்லாம் கரெக்டுங்க. பணத்தை திருப்பி கொடுக்கற அளவுக்கு தெம்பு இருக்கிறப்ப ஏங்க மறைக்கணும்? இதை நீங்க வெளிப்படையாவே சொல்லிருக்கலாம்ல.
நாங்க செய்யவே இல்லைங்கிறப்போ அப்புறம் செஞ்சு செஞ்சுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. நீங்க சொல்ற மாதிரி நான் இன்னும் பேங்க்ல இருந்து பணம் எடுக்கல. வேணும்னா என் அக்கௌண்ட்ல இருந்து பணம் டிரான்சாக்ஷன் ஆயிருக்கான்னு நீங்க பேங்க்ல கேட்டுக்கங்க. இந்த பணம் நீங்க என்கிட்ட கொடுத்து வச்ச பணம்.
சரி, ஏன் பணமாவே இருக்கட்டும். நான் கேட்டப்ப எங்க போச்சுங்க இந்த பணம்? இத பாருங்க, பணத்தை 5 நிமிஷம் திருடுனாலும் திருட்டு திருட்டு தான். ச்சே, எவ்வளவு தைரியம் இருந்தா எனக்கு பிடிக்காதுன்னு தெரிஞ்சும் என் பணத்தை எடுத்து அந்த கோபி கிட்ட கொடுத்திருப்பீங்க. உங்களை மாமனாருன்னு சொல்லிக்கவே எனக்கு அப்படியே கூசுது. என் கண்ணு முன்னாடியே நிக்காதீங்க, போங்க.
உங்க நம்பிக்கைக்கு ரொம்ப நன்றி மாப்பிள்ள. உங்க வார்த்தையெல்லாம் மனசுக்கு ரொம்ப நிறைவா இருக்கு. ரொம்ப சந்தோஷம். இந்தாங்க, வரேம்மா.
எங்க அப்பா திருடுங்கிறதுக்கு உங்ககிட்ட ஆதாரம் இருக்கா?
இவ்வளவு நேரம் சொன்னது என்ன கதையா? ஆதாரம் தானே?
மனசு போற போக்குல முட்டாள்தனமா பேசுற பேச்செல்லாம் ஆதாரம் கிடையாது. எங்க அப்பா கோபியத்தனுக்கு தான் பணத்தை கொடுத்தாருன்னு நிரூபிக்க முடியுமா?
கோபி மாதிரி ஒண்ணு இல்லாதவனுக்கு எங்கிருந்து வந்துச்சு 3 லட்சம் ரூபா?
அது நீங்க கோபியத்தான் கிட்ட தான் கேட்கணும். அவருக்கு எப்படி பணம் வந்துச்சுன்னு அவர் தான் கேட்கணுமே தவிர சம்மந்தமே இல்லாம எங்க அப்பா பத்தி எப்படி கேட்கலாம்? கழுதைக்கு காது சரியில்லைன்னா குதிரை கூசி போடுவீங்களா?
ஏய், கோபியோட நான் பேச மாட்டேன்னு உனக்கு தெரியல?
சரி விடுங்க, நீங்க பேச வேண்டாம், நான் பேசுறேன்.
நீயும் ஒண்ணு அவன்கிட்ட பேசக்கூடாது.
ஏன் பேசக்கூடாது? நான் என்ன உங்க அடிமையா? யார் யார் கூட பேசணும் பேசக்கூடாதுன்னு உத்தரவு போடுறீங்க?
இங்க பார், கோபி நமக்கு ராசி இல்லாதவன். அவனை பார்த்தாலும் அவன் குரலை கேட்டாலும் நமக்கு நல்லது நடக்காது. அவனை பார்த்ததுனாலதான் உன் கர்ப்பம் கலைஞ்சு போச்சு.
இந்த மாதிரி மூட நம்பிக்கை எல்லாம் உங்களோட வச்சுக்கோங்க, என் தலையில கொண்டு வந்து திணிக்காதீங்க. நான் கோபியத்தான் கூட பேசதான் செய்வேன்.
மகா,
சும்மா கத்தாதீங்க. நீங்க பழி போட்டது என் அப்பா மேல. என் அப்பா மேல தப்பெல்லாம் நிரூபிக்கிறதுக்கு நான் யார்கிட்ட வேணாலும் பேசுவேன். கோபியத்தான் போன் பண்றேன், ஸ்பீக்கர்ல போடுறேன், கேளுங்க.
மகா,
அத்தா, மகேஷ் பிள்ளை மீட்கிறதுக்கு நீங்க கொடுத்த 3 லட்ச ரூபாய் பணம் உங்களுக்கு எங்க இருந்து கிடைச்சிச்சு?
அது மலரோட அப்பா என் மாமனார்ட்ட இருந்து வாங்கினேன். ஏன் மகா?
ஒண்ணும் இல்லத்தா, ரொம்ப thanks. கேட்டீங்கல்ல, கோபி அத்தா அவர் மாமனார் கிட்ட தான் பணத்தை வாங்கியிருக்காரு. இதுக்கு மேலே உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா கோபியத்தானோட மாமனாரு அவர் பார்த்து விசாரிச்சுக்கோங்க. நீங்க கோபியத்தான தானே பார்க்க மாட்டீங்க, கோபியத்தானோட மாமனாரை பாக்குறதுல ஒண்ணும் தப்பில்லையே. அவர் பாக்குறதுனால உங்களோட கிரகம் ஒண்ணும் உங்களை ஒண்ணும் பண்ணிடாது. என்ன ஏதுன்னு எதுவுமே கேட்காம கோபியத்தான அயோக்கியனாக்கி, எங்க அப்பாவை திருடனாக்கி, எங்க அம்மாவோட நிம்மதியை நாசமாக்கி இப்படிதாங்க இருக்கு உங்களோட வேலையெல்லாம். யோசிச்சு பாருங்க, செஞ்ச தப்பு என்னன்னு புத்தியில உரைக்கும்.
இது தெய்வீக மலை மோதும் பிருந்தாவனம்.
ஏதோ மகேஷ்க்கு பிடிச்ச நல்ல காலம், கோபி காசை கொண்டு போய் கொடுத்து பிள்ளைய மீட்டுட்டான்.
மகேஷ் ஏதாவது சிக்கல்ல மாட்டிக்க வேண்டியது, கோபி பணத்தை கொடுத்து காப்பாத்த வேண்டியது, இதே வேலையா போச்சு இந்த மகேஷுக்கு.
அத்த, மகேஷ் இப்ப அப்படி இல்ல, மாறிட்டா.
இப்ப மாறிட்டாலும் பழைய பாக்கியெல்லாம் ஒன்னொன்னா வந்து சேருதே. கோபி எவ்வளவுதான் பண்ணுவான்? மகேஷ்க்கு மட்டும் 2 தடவை உங்க அப்பாட்ட பணம் வாங்கியிருக்கான்.
இல்லத்த, மொத தடவை வாங்கின பணத்தை அவர் வேற எங்கேயோ கடன் வாங்கி திருப்பி கொடுத்துட்டாரு.
இருந்தாலும் திரும்ப திரும்ப வாங்குறது சங்கடத்துல போய் தானே விடும்.
நமக்கு வர சங்கடத்தை விட பெரிய நெருக்கடியில மகேஷ் மாட்டிட்டு இருக்கும்போது நம்ம இதெல்லாம் பார்க்க முடியாது அத்த. அதோட இவரோட விஷயத்துல எங்க அப்பா அப்படிலாம் நினைக்க மாட்டார் அத்த. அதுவும் இவர் கடனா தானே வாங்குறாரு.
அதெல்லாம் இருக்கட்டும்மா, பிரசாத் பணத்தை கொடுத்துருந்தானா நல்லா இருந்திருக்கும். அவன் ஏதோ எடுத்து வச்ச பணம் காணாம போச்சுட்டான்.
வாயா.
ஆ வாப்பா.
இப்பதான்ப்பா மகேஷ் வீட்டுக்கு போய் பாண்டியை பார்த்துட்டு வரோம்.
அத்தை வீட்டுல அண்ணன் வச்சிருந்த பணம் காணுமாப்பா, சம்பந்தம் எடுத்திருப்பான்னு சொல்றாங்கப்பா.
அம்மா, சம்பந்தம் எடுத்திருந்தானாக்க பணம் திரும்ப வருமா? அவன் செலவு பண்ணிருக்க மாட்டான். இவங்க கை வாக்குல எங்கேயாவது வச்சிருப்பாங்க, அதுக்கப்புறம் பார்த்திருப்பாங்க, திரும்ப கொண்டாந்து கொடுத்துட்டாங்க. பணம் கிடைச்சிருச்சுல, அதை விடுங்க. அப்பா, ஒரு முக்கியமான விஷயம்.
சொல்லுப்பா.
வர்ற வழியில குகனை பார்த்தேன்.
என்ன சொல்றாரு? எங்க வீட்டுல சம்மதிக்க மாட்டாங்க, அதனால உங்க சம்மதம் மட்டும் இருந்தா போதும், நான் ராகினியை கல்யாணம் பண்ணிக்கிறேன். அதே பழைய கதை தானே?
இல்லப்பா, இந்த தடவை அதுல ஒரு மாறுதல் இருக்கு. 2 நாள்ல ராகினியை கல்யாணம் பண்ணிக்கிறது பத்தி பாசிட்டிவா நம்ம ஒரு முடிவுக்கு வரலைனாக்க தற்கொலை பண்ணிக்கிட்டு செத்து போயிருவேன்னு சொல்றாருப்பா.
என்னப்பா சொல்ற? திடீர்னு இப்படியெல்லாம் பேச வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு?
இன்னொரு காரணமும் சொல்றாருப்பா. பிரசாத் அண்ணே ஏதோ ஒரு மேல உள்ள கோவத்துல சுப்பு மூலமா ஆளுகளை வச்சு இவரை தூக்கிட்டு போய் கார்ல வச்சு கடத்தி அடிச்சு வண்டியில இருந்து உருட்டி விட்டாங்கன்னு அத குகனோட அப்பா பாத்துட்டாராம். டேய், இந்த குடும்பத்துல நீ சம்பந்தம் பண்ணேனாக்க காலம் பூரா உன்னை அடிச்சுக்கிட்டே இருப்பாங்கடான்னு சொல்லி கண்டிச்சுட்டு இன்னும் 2 நாள்ல உனக்கு கல்யாணம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. நீங்க எல்லாம் சொன்னீங்கிறதுக்காகத்தான் நான் இத்தனை நாளும் பொறுமையா இருந்தேன். இனிமே என்னால பொறுமையா இருக்க முடியாது. எனக்கு இப்ப முன்னாடி இருக்கிறது 3 ஆப்ஷன் தான். ஒன்னு, எங்க அப்பா சொன்ன பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும். இல்ல நீங்க எல்லாரும் சேர்ந்து ராகினியை எங்க வீட்டு சம்மதமே இல்லாம எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். எனக்கு இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுல உடன்பாடே கிடையாது. கல்யாணம் பண்ணிட்டா ராணியை தான் கல்யாணம் பண்ணிக்கங்கிறதுல உறுதியா இருக்கேன். அதுக்கு வாய்ப்பு இல்லாம போச்சுன்னா இந்த 2 நாள்ல நான் நிச்சயமா தற்கொலை பண்ணிட்டு செத்து போயிருவேன்னு சொல்றாருப்பா.
நீ என்ன சொல்ற?
அப்பா, குகனோட நிலைமையில இருந்து பார்த்தோம்னா அவர் இப்ப கடுமையான நெருக்கடியில இருக்காரு. இப்ப எனக்கு மனசுல தோன்றது, நம்ம அவங்க வீட்டுக்கு சொல்லணும்லாம் கிடையாது. ராகினிக்கும் குகனுக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சிடலாம்ப்பா.
எனக்கு அப்படி தோணலையே கோபி.
அப்பா.
ஆமா கோபி, இது சுத்த மிரட்டல்னு எனக்கு தோணுது. நான் சொன்னதை நீ செய், இல்லைன்னா நான் செத்து போயிடுவேன். என்னது இது? இப்படியெல்லாம் மிரட்டி கல்யாணம் பண்ணிக்க முடியுமா? எல்லா பயல்களும் இப்படி கிளம்பினாங்கன்னா பொண்ணை பெற்றவங்க வீட்டுல என்ன செய்ய முடியும்? முதல்ல இந்த மாதிரி விஷயங்கள்ல முடிவெடுக்கிறதுல பொண்ணுங்களுக்கு என்னப்பா சுதந்திரம் இருக்கு? நியாயமா மிரட்டுறதுன்னா குகன் அவங்க வீட்டுல இல்ல போய் மிரட்டணும், நம்ம வீட்டுல ஏன் வந்து மிரட்டுறாரு? அவங்க அப்பா கிட்ட போய், இந்த பாருங்க, நீங்க சொல்ற மாதிரி எல்லாம் என்னால கல்யாணம் பண்ணிக்க முடியாது, இதையும் மீறி என்ன கட்டாயப்படுத்துறீங்கன்னா நான் ஏதாவது பண்ணிப்பேன் அப்படின்னு அவங்கள தான் மிரட்டணும். சம்பந்தம் கொடுக்காதவங்களை மிரட்டுறதா, சம்பந்தம் கொடுத்தவங்க கிட்ட வந்து மிரட்டுறதா?
இவர் மிரட்டுறாங்கிறதுக்காக ராகினியை கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இவங்க வீட்டு வாசல்ல போய் நின்று நாம சம்மதம் வாங்கணுமா? அது நடக்குமாப்பா? நம்மள அவங்க வீட்டுக்குள்ள விடுவாரா அவங்க அப்பா? நாம தான் அவங்க பையனை தூண்டி விட்டு இப்படி ஒரு காரியம் பண்ணியிருக்கோம்னு சொல்லி நம்மள அவர் திட்ட மாட்டாரு. இது என்ன பைத்தியக்காரத்தனமா இருக்கு? குகன்ட்ட நீ தெளிவா சொல்லிடுப்பா, இதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு நீ சொல்லிடுப்பா.
அப்பா, இதுல சம்பந்தப்பட்டவ அக்கா, அவகிட்டயும் ஒரு வார்த்தை கேக்குறதான்ப்பா நல்லது.
சரியா சொன்ன, நல்ல வேளை எடுத்து கொடுத்த. நான் என்ன சொல்றது, சம்பந்தப்பட்டவர் ராகினி. மா சொல்லுமா, நீயே சொல்லு ராகினி.
இது தெய்வீக மலை மோதும் பிருந்தாவனம். இங்கு கைவீசும் காற்றோடு பூக்கள் மனம். இவை பல்லாண்டு வாழ்கின்ற பன்னீர் மரம். குளிர் சொல் கொண்டு மழை மேகம் வாழ்த்து சொல்லும் அழகே.